என் அன்பு குழந்தையே, இந்த விடியலை ஏதோ ஒரு மனமகிழ்ச்சியுடனே தொடங்கியிருக்கிறாய். சர்வ நிச்சயமாக இன்று முதலே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறையும், வெற்றிகள் குவியும். இதை முழுவதுமாகவும் கேள், மகிழ்ச்சியுடனும் கேள். நீ என்னுடன் வந்து சேர்ந்தது முதல் நீ எவ்வளவு பக்தியாகவும் எவ்வளவு பாசத்துடனும் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பிறர் மீது நீ காட்டும் அன்பிலும் பண்பிலும் என்னை பெருமைப்பட வைக்கின்றாய். இருந்தாலும் உன் வாழ்வில் வலி, சோதனை, வேதனை என பல சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். இதனால்தான் எந்த காரியத்தை செய்தாலும் சற்று பயந்து விடுகின்றாய். இதுவாவது வெற்றியில் முடியுமா அல்லது தோல்வி அடையுமா என்று சந்தேகத்துடனே தொடங்குகின்றாய். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு இன்று முதல் உன் கடமைகளை செய்ய ஆரம்பி. அதன் பின் பார், உன் அம்மாவாக உன் அப்பாவாக நான் இருந்து உனக்காக அனைத்தையும் நான் செய்து தருவேன். உன் வாழ்வில் நான் நிகழ்த்தும் மாற்றங்களை நீ பார்க்கத்தானே போகின்றாய். உன் வாழ்வை நீ இப்போதுதான் ஆரம்பித்திருக்கின்றாய். வாழ்வில் நீ சந்திக்கப் போகும் சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான தருணங்கள் என்று இன்னும் நிறையவே உனக்காக காத்திருக்கின்றது. உன் வாழ்வில் சந்தோஷம் ஏற்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இதுவரை நீ தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண வழியில் துடித்ததையும் இன்றே மறந்துவிடு. உன் வாழ்வில் நடந்த எல்லாவற்றையும் இன்றோடு மறந்துவிடு. இனி நான் வாழ்ந்து என்ன பயன்? இதன் பிறகு நான் வாழத் தகுதியற்றவன் என்று ஒருபோதும் நினைக்காதே. இவற்றை அனைத்தையும் அடியோடு ஒதுக்கி மறந்துவிடு. உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்தையும் தீயில் போட்டு பொசுக்கு. வாழ்க்கை என்றுமே வாழ்வதற்குத்தான். வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் எந்த திருப்பம் வேண்டுமானாலும் நிகழலாம். வாழ்க்கையில் அடுத்த நொடி என்பது எப்போதுமே சுவாரஸ்யம்தான். அது எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். இதோ இன்று முதல் உன் வாழ்வில் ஏற்படும் அத்தனை மாற்றங்களையும் நீ நிச்சயம் உணர்வாய். நல்ல மாற்றங்கள் வெகு விரைவில் உன் வாழ்வில் நடக்கும். இன்று முதல் உன் வெற்றிக்கான அறிகுறிகளும் வெற்றிக்கான நல்ல செயல்களும் உன் கண்களுக்கு புலப்படும். உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது என் செல்லமே. நீ சிரிக்கப் போகும் காலம் இதோ வந்துவிட்டது. இந்த சந்தோஷத்தோடே இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, அற்புதமான இந்த நன்னாளில் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கப் போகின்றது. உண்மையிலேயே இது உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொண்டு வரப்போகின்றது. சகிப்புத்தன்மையுடனும் மகிழ்ச்சியுடனும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக கழிக்கப் போகின்றாய். ஒழுக்கத்துடன் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பதும், தன்னலம் இல்லாத சிந்தனையுடன் நீ வாழ்வதும், என் மீது நிலையான பக்தியோடும் இருப்பது உன் அப்பாவிற்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. தங்கமே, உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. உண்மையான பாசத்திற்கு நீ ஏங்கிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நலனை விரும்பும் உன்னுடைய தாயாகவும் உன்னுடைய தந்தையாகவும் சகோதரனாகவும் உனக்கு பக்கத்திலேயே தான் நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. என் தங்கமே, என்னுடைய நெற்றியை நீ தொட்ட பிறகு உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் என்னுடைய அற்புதத்தால் நான் உனக்கு நல்லது நடத்தி காட்டப் போகின்றேன். இந்த மாதம் நடக்கப் போகும் நல்ல நல்ல விஷயங்களால் நீ ஆடிப் போகப் போகின்றாய். நீ ஆடித்தான் போகப் போகின்றாய். இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது உன்னிடம் என்ன இருக்கின்றதோ, இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடக்கின்றதோ அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ். செல்லமே, நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து கொண்டு இன்னும் இன்னும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் வாரி வழங்கப் போகின்றேன். நாம் நினைப்பது நடக்கின்றதோ இல்லையோ, ஆனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பல விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்து நம்மை அதிர்ச்சியடையத்தான் வைக்கின்றது. அவைகளை நினைத்து வருத்தப்படாதே. உன்னால் முடியாத எந்த விஷயங்களையுமே உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். உன்னால் தாங்க முடியாத கஷ்டத்தை இதுவரை நான் உனக்கு கொடுத்ததே இல்லை. தனிமைதான் உன்னை யாரென்று உனக்கு உணர்த்தும். உன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் உன் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். உன் மனம்தான் உனக்கு பலமும் பலவீனமுமாக இருக்கும். அதனால் உன் மனதிற்கு முதலில் பலத்தை கொடு. எப்பொழுது உன் மனதில் பலம் அதிகரிக்கும் என்று தெரியுமா? எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்று யோசிக்கின்ற நேர்மறையான சிந்தனைகள் மூலம்தான் உன் மனம் பலமாகும். எந்த கெட்ட விஷயங்களையும் பற்றி யோசிக்காமல் நேர்மறையாக யோசித்தாலே உன் மனம் பலம் பெறும். என் தங்கமே, நல்லதாகவே நினை, நல்லதாகவே செயல்படு. அனைத்தும் நல்லதாகவே நடத்தி கொடுக்கிறேன். என் அன்பு குழந்தையே, என்னை நம்பித்தானே என் நெற்றியை தொட்டு உள்ளே வந்தாய்.
குழந்தையே, என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? கலங்காதே என் கண்மணியே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எப்படி ஏளனமாக பேசினாலும் கவலை கொள்ளாதே. உன்னிடம் இருப்பது உன் அப்பாவாகிய நான். என்னை மீறி உன்னை யாராலும் தீர்மானிக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை உன் மனதில் ஆழமாக பதியவை. நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் எல்லா இடங்களிலும் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நீ கஷ்டப்பட்டு முன்னேறிக் கொண்டிருக்கின்றாய், அது எனக்கு தெரியும். நீ அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை? உன் நம்பிக்கை வீண் போகாது. எப்பொழுதும் என் குழந்தைகளின் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பு. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இதன் பிறகு நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையில்லை. உனக்காக வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். குழந்தையே, இதன் பிறகு அனைத்தும் உன் விருப்பம் போல் மாறும். உனக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை உச்சரி. உனக்கு தைரியமும் நம்பிக்கையும் நன்மையும் உண்டாகும். இது உறுதி. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒருபொழுதும் மறப்பதில்லை. உன்னுடைய பல நாள் கவலைகளுக்கு இன்று முடிவு வரப்போகின்றது. உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகப் போகின்றது. நீ நினைத்தபடியே அதை நான் நடத்தி காட்டுகிறேன். தினமும் நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். குழந்தையே, அதற்கான பலனை கூடிய விரைவில் நீ அனுபவிப்பாய். நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு நிச்சயமாக உன் தந்தை நல்லதையே செய்வேன் என்று நம்பு. நீ இழந்ததை அனைத்தும் திருப்பிக் கொடுக்க இதோ உன் தந்தை இப்பொழுதே புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற விஷயங்களை விரைவில் நடத்தி காட்டுகிறேன். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நல்லதை நான் உனக்கு